ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு, அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. பேரிடரை வென்று பிரளயத்தையும் அகற்றி பேருலகை ஞான உலகாக மாற்ற ஆறுமுகன் என் அவதாரமாக வந்த அண்ணலே அரங்கமகா ஞானியே ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் நாட்டிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. இனிமை கொண்டு அரங்கன் உன்னுள் யான் எக்கணமும் பேராற்றலாய் கலந்து நிற்க நிற்கவே அரங்கனுக்கு சர்வ பலமும் நில உலகில் அரங்கன் தொண்டர்களுக்கு சதா பெருந்துணையும் துணையாக இருந்து ஆறுமுகன் யான் தொடர்ந்து அற்புதம் நடத்தி வருகின்றேன். இணையில்லா ஓங்கார குடிலை நோக்கி இவ்வுலக மக்கள் தொடர்ந்து வந்தால் போதும். துணையாக ஆறுமுகன் யான் உடனிருந்து துரித கதி அவர்கள் வினை போக்கி வினை போக்கி இந்த உலகில் ஞானவான்களாக வீறு நடை போட்டு இனிதே அரங்கன் தேடுகின்ற தேடுகின்ற ஞானயுக மாற்றத்தையும் தேசிகன் தேர்வு செய்கின்ற ஞானிகளாகவும் இடரை வெல்லுகின்ற ஞான ஆட்சியும் இவ்வுலகில் உலகோர் அரங்கன் வழி கண்டு இனிதே இனிதே அற்புதம் பெறுவார் என்பேன். இணையில்லா இந்த அரங்கன் சன்மார்க்கம். துணையாக இருக்கும் மக்களெல்லாம் தெய்வீக நிலையில் மேல்நிலை பெற்று இனிதே இனிதே அரங்கனால் ஞானிகளாக என் அருள் காட்சி தயவு கூடி கனி வேலவன் யான் உருவாக்கும் ஞான ஆட்சியில் கட்டாயம் இவர்களெல்லாம் அங்கத்தினர்களாக சிறக்க நேரும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.